சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகள் தலையீத்தில் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலை தனித்தனியாக பார்க்கலாங்க. இந்த செம்பூத்துக்காரி மாடு என்ன விலை, என்ன கறவையில் இருக்குது, அதே மாதிரி செவலை மாடு என்ன விலை, என்ன கறவையில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த செம்பூத்துக்காரி மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெண்டு பல் தலையீத்து சினை கிடாரிங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு பதினைந்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு நூல் அந்த மாட்டை விட இந்த மாடு வந்து கொஞ்சம் தூக்கலான மாடு. இந்த பக்கம் பார்த்தாலும் தெரியும், அந்த பக்கம் பார்த்தாலும் தெரியும். மற்றபடி ஒரே உடலமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. ரெண்டு பல்லு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு பதினைந்து நாள் டெலிவரிக்கு டைம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் இந்த மாட்டுகிட்ட நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, சேலம் மாவட்டம் அடுத்த கூட்டாத்துப்பட்டியில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் நேரடியாக உங்களுக்கு வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். செவல மாட்டுக்கான விற்பனை விலை அப்படி அதான் சாரி அந்த செம்பூத்துக்காரி மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் நாற்பத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த விலை வந்து இந்த செம்பூத்துக்காரி மாட்டுக்கான விற்பனை விலைங்க. ரெண்டாவதாக இந்த செவலை மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம். செம்பூத்துக்காரி மாடாவது ரெண்டு பல்லு தலைச்சங்கடாரிங்க. இது பல் போடாத தலைச்சனுக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. நீங்கள் ரெண்டு மாடுமே கம்பேர் பண்ணிங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். வீட்டு தேவைக்கோ இல்லை பண்ணையாளர்களுக்கோ மாடு பொருத்தமாக இருக்குங்க. ஆனால் கறவையை பொறுத்த அளவில் ஒரு ஆவரேஜான கறவை திறன் கிடைக்குங்க. பத்துக்கு மேல் கறவை கறக்கும், இவ்வளோ கறக்குன்னு சொல்ல முடியாது நண்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ரெண்டுமே நேர்த்தியான அழகில் சூப்பர் குவாலிட்டியில் விற்பனைக்காக இருங்க. குவாலிட்டிலாம் சும்மா அப்படியே ஃபயராக இருக்குது, அடிச்சுக்க முடியாது மாட்டை. அதே மாதிரி ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான், நல்ல குணம், மடிக்கூச்சமே கிடையாது அப்படின்றாங்க. செவலை மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடுமே ஒரு பதினைந்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. பத்துலேருந்து பதினைந்து நாள் தாராளமாக டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. ஸோ ரெண்டு மாடுமே ஒரே டயத்தில் கண்ணு இணக்கூடிய மாடுகளாக தான் இருக்கும். ரெண்டு மாடுமே கலர் தான் வேறு. பல்லு இந்த மாடு ரெண்டு பல்லு, அந்த மாடு வந்து பல் போடாமலே இருக்குங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த ரெண்டு மாடுகளையும் நீங்கள் உங்கள் இஷ்டம் போல் செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஒரே வண்டி வாடகையில் ரெண்டு மாடுமே வந்துடும். மொத மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஏழு ஐநூறு சொல்லியிருந்தாங்க.
இந்த ரெண்டாவது செவல மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி ஆறு ஐநூறு சொல்கிறாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் வித்தியாசம் சொல்லியிருக்காங்க. ரெண்டு விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டு மாடுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ பட்ஜெட்டில் அளவான மாடுகள் நல்ல ஒரு குவாலிட்டியில் விற்பனைக்காக இருக்குது. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கலாம். சேலம் மாவட்டம் அடுத்த கூட்டாத்துப்பட்டியில் மாடு இருக்குது. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.